அனைவருக்கும் வணக்கம். 9 கிரகங்களின் ராஜ கிரகமான சூரியன் ஜூன் 15ஆம் தேதி அதிகாலை 4:27 மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசியில் நுழைகிறார். மிதுன ராசியில் சூரியன் பிரவேசம் ஆனி மாத பிறப்பை குறிக்கும். ஜூலை 16ஆம் தேதி இரவு 11:19 வரை புதனின் ஆட்சி வீடான மிதுன ராசியில் சஞ்சாரித்து அதற்கு பிறகு கடகராசிக்கு செல்கிறது. மிதுன ராசியில் இவர்களுடைய சஞ்சாரமானது துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போகுது என்பது குறித்து தான் பார்க்க போறோம். அதாவது துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதமானது எப்படிப்பட்ட மாதமாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே துலாம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. துலாம் ராசிக்கு சித்திரை பாதம் 3, 4, சுவாதி, விசாகம் பாதம் 1, 2, 3 ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் துலாம் ராசி. இந்த துலாம் ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தனத்தில் சனி, ரண ருண ரோகஸ்தனத்தில் ராகு, சப்தமஸ்தனத்தில் செவ்வாய், அஷ்டம ஆயுள் ஸ்தனத்தில் குரு, பாக்கியஸ்தனத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், விரயஸ்தனத்தில் கேது என்று கிரகங்கள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை ஆனி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை அன்று பாக்கியஸ்தனத்தில் இருந்த புதன் பகவான் தொழில் ஸ்தனத்திற்கு மாறுகிறார். மேலும் ஆனி 23ஆம் தேதி புதன்கிழமை அன்று பாக்கியஸ்தனத்தில் இருந்த சுக்கிர பகவான் தொழில் ஸ்தனத்திற்கு மாறுகிறார். ஆனி 27ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று சப்தமஸ்தனத்தில் இருந்த செவ்வாய் பகவான் அஷ்டம ஆயுள் ஸ்தனத்திற்கு மாறுகிறார். மேலும் பாக்கியஸ்தனத்தில் இருந்த சூரிய பகவான் தொழில் ஸ்தனத்திற்கு மாறுகிறார். உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தனத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் நடக்க உள்ளது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் வெளியூர் வெளிநாடுகள் மூலம் ஆதாயமான பலன்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்பு இருக்கிறது. வேலை சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் அடைய முடியும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அமர்ந்து அதிர்ஷ்டசாலியாக உணர்வீர்கள். தொழில் வணிகத்தில் நல்ல லாபத்தையும் பெறுவீர்கள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியும் வாழ்க்கை துணையிடமிருந்து நல்ல ஆதரவுகளையும் பெறுவீர்கள். உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு கணுக்கால் தோள்பட்டையில் சற்று வலி ஏற்படவும் வாய்ப்பிருக்கின்றது. மேலும் நீண்ட நாட்களாக வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்தவர்களுக்கு அந்த முயற்சியானது வெற்றியை கொடுக்கும்.
வேலையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். வேலை தேடுவோருக்கு விரும்பிய வேலை கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட நல்ல லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்தில் இருக்கும் உறவினர்கள் ஆதரவு கரம் நீட்டுவார்கள். உடல் நலனில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக வெற்றியடையும். எதிர்பார்த்த பணவரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. பிரிந்து இருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். திருமண முயற்சிகளும் சாதகமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிப்பீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களிலும் கலந்து கொள்வீர்கள். ஒரு சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். இதுவரை இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்புமுனை மாதமாக அமையும். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையை காணப்படும். பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் அதிகமாக கிடைக்கும். அரசாங்கம் வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகள் புதிய வெற்றிக்கு பிறகு நிறைவேறும். மாத பிற்பகுதியில் சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளில் கவனம் ஏற்படும். பற்று வரவில் கவனம் தேவை. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தருகின்ற மாதம். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு பல வகைகளிலுமே அனுகூலமான மாதம் இது. மேலும் இந்த ஆனி மாதத்தில் சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். மிதுனம் என்பது காலபுருஷ தத்துவப்படி மூன்றாம் பாவம், அதாவது வெற்றி பெறுவது, நினைத்த காரியங்களை நடத்தி முடிப்பது, இளைய சகோதரத்தை குறிக்கும் புதன் வீடாக இருப்பதால் புத்தி கூர்மை, அறிவு, ஆற்றல், படித்த மேதைகள், கணக்கு வழக்கு தொடர்பு கொள்ளுதல், நீண்ட தூர பிரயாணம், சாதுரியமாக பேசுதல், சாமர்த்தியமாக நடந்து கொள்ளுதல், இயல் இசை நாடகம், காதல், நகைச்சுவை போன்ற பலவிதமான தன்மைகளை உள்ளடக்கியது மிதுனம் ராசி. இந்த மிதுன ராசியில் எந்த கிரகமும் நீச்சம் பெறுவதில்லை, உச்சமும் பெறுவதில்லை. ஒரு ராசியில் எந்த கிரகமும் நீச்சம் பெறாமல் இருப்பது அந்த ராசி சுத்தமான ராசி என்று கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட ராசியில்தான் சூரியன் இந்த ஆனி மாதத்தில் பிரவேசித்து வருகிறார். அடுத்ததாக பாதம் 3 4 சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆனி மாதம் முன்னேற்றத்தை உண்டாக்கும் மாதம். ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த வருமானம் வரும். தெய்வ அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். குருவின் பார்வைகள் விரய தன சுகஸ்தனங்களுக்கு உண்டாவதால் சுப செலவு அதிகரிக்கும். ஒரு சிலர் சொந்த வீடு கட்டும் முயற்சிகளையும் மேற்கொள்வார்கள்.
பணவரவில் இருந்த தடைகளும் விலகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். உங்கள் மனதில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் ஆரோக்கியம் ஏற்படும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். போட்டியாளர்களும் விலகி செல்வார்கள். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வழக்குகளும் சாதகமாகும். விரும்பிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதின் வழியாக நன்மைகளை காணலாம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி ஜூன் 19 முதல் வக்ரம் அடைவதால் பிள்ளைகள் பற்றிய கவலைகள் நீங்கும். அவர்களின் மேற்கல்வி முயற்சிகளும் வெற்றி பெறலாம். தம்பதிகளின் பிரச்சனைகளுக்கு முடிவுக்கு வரும். புதிய சொத்து சேர்க்கையும் உண்டாகும். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம். உங்கள் நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதுடன் ராசிநாதனும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பது யோகம் அளிக்கும். கடந்த கால நெருக்கடி மறையும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்களும் விலகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். உத்தியோகத்தில் உண்டான பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். விற்பனையாகாமல் தேங்கி கிடந்த பொருட்கள் நல்ல விலைக்கு செல்லும். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். நினைத்ததை சாதிக்கும் நிலை ஏற்படும். தெய்வ அருள் உண்டாவதுடன் வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவீர்கள். வருமானம் பல வழியிலும் வரும். பொன் பொருள் சேரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி சந்தோஷமான நிலை ஏற்படும். உங்கள் மனதை வாட்டிய பிரச்சனைகள் விலகும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இருந்த சங்கடங்களும் நீங்கும். பெரியாருடன் ஏற்பட்ட பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். அடுத்ததாக பாதம் 1, 2, 3 விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு திருப்புமுனை அமையும் மாதமாக இருக்கும். யோகக்காரனான ராகுவால் நீங்கள் நினைத்தது எல்லாம் நடைபெறும். மேலை நாட்டு தொடர்பு ஆதாயத்தை உண்டாக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும். விற்பனையும் உயரும். எதிர்பார்த்த வருமானம் வரும். மனதில் இருந்த பயம் நீங்கும். உங்கள் முதலீடு லாபத்தை ஏற்படுத்தும். திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காண்பீர்கள். செய்கின்ற தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். பாக்கியஸ்தான சுக்கிரனால் பொருளாதாரம் உயரும். புதிய பொருள் சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவார்கள். குருவின் பார்வை விரயஸ்தானத்திற்கு உண்டாவதால் புதிய இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற முயற்சிகளிலும் ஈடுபடுவீர்கள். தாய் வழி உறவுகளின் ஆதரவு அதிகரிக்கும். விருப்பங்கள் நிறைவேறும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களின் விருப்பங்களும் பூர்த்தியாகும். பணியாளர்களின் நிலை உயரும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். சேமிப்பு உயரும். மேலும் பரிகாரமாக துலாம் ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் லட்சுமி மற்றும் குபேரரின் படங்களுக்கு முன்பு சிறிது கற்கண்டுகளை நெய்வேத்தியம் வைத்து தூபங்கள் கொளுத்தி லட்சுமி குபேரர் மந்திரங்களை 108 முறை துதித்து வணங்க வேண்டும். பிறகு கோவிலுக்கு சென்று நவகிரக சன்னதியில் சுக்கிர பகவானுக்கு மல்லிப்பூக்களை சமர்ப்பித்து சர்க்கரை, கற்கண்டுகள் போன்றவற்றை நெய்வேத்தியம் வைத்து நெய் தீபம் ஏற்றி சுக்கிர பகவான் மந்திரங்களை துதித்து வணங்க வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை சுக்கிர பகவான் தலமான கஞ்சனூர் கோவிலுக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை தினத்தில் சென்று வழிபட்டு வாருங்கள். மேலும் ஏழை எளிய குழந்தைகளுக்கு ஆடை மற்றும் இனிப்புகளை தானம் வழங்குவதாலும் மாடுகள், நாய்கள், குரங்கு, பறவை போன்ற உயிரினங்களுக்கு உணவு வழங்குவதினாலும் சுக்கிர பகவான் கருணையான பார்வை உங்கள் மீது பட்டு உங்களுக்குரிய சுக்கிர தோஷமும் நீங்கும். உங்களுக்கு லட்சுமி தேவியின் அருளாசைகளும் உங்களுக்கு கிடைத்து பொருளாதார ரீதியாக பல மடங்கு நன்மைகள் உண்டாகும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.